ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம் அய்யாக்கோட்டையூர் கிராமம். கடந்த 2 நாட்களா பெய்த கனமழையினால தூத்துக்குடி மாவட்டம் அய்யாக்கோட்டையூர் கிராமத்துல நிறைய வீடுகள்ல தண்ணி புகுந்திருக்கு. இங்க இருக்கிற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கணும் அப்படின்னா கூட உப்புத்தூர் ஆத்தை தாண்டி தான் போகணும். உப்புத்தூர் ஆத்துல இப்போ ஃபுல்லா தண்ணி போய்கிட்டு இருக்கிறதுனால அவங்களால எந்த ஒரு பொருளையும் வாங்கவும் முடியாது. இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில தான் இங்க இருக்கிற கிராம மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டம் அய்யாக்கோட்டையூர் கிராமத்திற்கும் உப்புத்தூர் கிராமத்துக்கும் இடையில இருக்கிற காட்டாற்றுல பாலம் அமைக்கணும்னு சொல்லி ஏற்கனவே இங்க இருக்கிற கிராம மக்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த தொகுதியில உள்ள ஐயாக்கோட்டையூர், பனைப்பட்டி, பீக்கிலிப்பட்டி, உருளக்குடி, வெங்கடாச்சலபுரம், கருப்பூர், மீனாட்சிபுரம் ஆகிய கிராமங்கள்ல உள்ள மாணவர்கள் 5ஆம் வகுப்பு முடிச்சு 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சாத்தூர் யூனியன்ல இருக்கிற உப்புத்தூர் அரசு மேல்நிலைக்கு பள்ளி தான் போகணும். அப்படி அவங்க போகணும் அப்படின்னா ஐயாக்கோட்டையூருக்கும் உப்புத்தூருக்கும் இடையே இருக்கிற இந்த 300 மீட்டர் அகலமுள்ள காட்டாற்ற வழியாகத்தான் போகணும். பருவமழை மற்றும் மழை பெய்கிற காலங்கள்ல காட்டாற்றுல சுமார் 3 மாதங்களுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அப்படி மழை வெள்ளம் செல்லும் காலங்கள்ல கிராம மாணவர்கள் உப்புத்தூர் அரசு மேல்நிலை பள்ளிக்கு போகணும் அப்படின்னா சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் சுத்தி போக வேண்டியிருக்கு. இதனால மாணவர்களும் மாணவிகளும் மழைக்காலங்கள்ல பள்ளிக்கு போறதுக்கு கடும் அவதிக்குள்ளாறாங்க. பருவமழை இல்லாத காலங்கள்ல இந்த காட்டாற்றின் வழியாகத்தான் பொதுமக்கள் தங்களுடைய விவசாய பணிகளுக்காகவும் மருத்துவ வசதிக்காகவும் மற்றும் உப்புத்தூர்ல உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு போகிறதுக்கும் அன்றாட பணிகளுக்காகவும் இந்த காட்டாற்றோட வழியை தான் பயன்படுத்துறாங்க. இந்த 2 மாவட்டத்துக்கு எல்லையில இருக்கிற இந்த காட்டாற்றின் குறுக்கே பாலம் கட்டி ரோடு போட்டு 2 கிராமத்தையும் இணைத்தால் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் நிரந்தர போக்குவரத்து வசதி ஏற்பட்டு பயன்படுறதோட மட்டும் இல்லாம கிராமங்களும் வளர்ச்சி பெறும்.